தேவனோடு நடப்பது என்பது, ஒரு தீர்க்கதரிசியாக நடப்பது என்பது கம்பியின் மேல் நடப்பது போலாகும். கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்வார்கள். நீ எவ்வளவுக்கு அதிகமாய் மேலே போகிறாயோ அவ்வளவுக்கு அதிகமாக அதிகமான மின்சார சக்தி பாய்ந்து கொண்டு இருக்கும் கம்பியின் அருகே நீ போகிறாய் என்பதை நினைத்துக்கொள். எபிரேயர் 12:29 சொல்கிறது, தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். He is a fire and he wants you. நான் உனக்கு சமாதானம் தருகிறேன், மதிகேடாய் நடக்காதே, ஞானமாய் நடந்து கொள். ஞானமாய் நடக்கிறவருடைய பாதை சமாதானம் என்று வேதம் நீதிமொழிகள் 14:17 கூறுகிறது. அந்த வழியில் நடந்து வா என்று அவர் சொன்னார். எனக்கு அருமையான சகோதரர்களே, நாம் எவ்வளவுக்கு அதிகமாய் தேவனோடு உலாவுகிறோமோ, எவ்வளவுக்கு அதிகமாய் சஞ்சரிக்கிறோமோ, அவ்வளவுக்கு அதிகமாய் நம் வாழ்க்கை கரைதிரையற்றதாய் இருக்க வேண்டும். அதில் ஒரு சிறு மதிகேடு வருமானால் தேவனுடைய குரல் வருவது நின்று போகும், தேவனுடைய ஆசீர்வாதம் வருவது நின்று போகும், தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு பேசுவது நின்று போகும். அதன் பிறகு we are only a spent force, உபயோகிக்கப்பட்ட ஒரு பேட்டரி போலாகிறோம். நம்மால் வெளிச்சம் தர முடியவில்லை. ஆகவே மனதில் இருப்பதே எடுத்து தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறோம். கடவுள் இப்படி சொன்னார், கடவுள் இப்படி சொன்னார், கடவுள் என்னோடு பேசினார் என்று பொய் பேசுகிறோம். அந்த பொய் வீடுகளை உடைக்கிறது, சபைகளை உடைக்கிறது, ஜபக்கூட்டங்களை உடைக்கிறது, குழுக்களை உடைக்கிறது. நாசம், எங்கும் நாசம். திரும்புவோம். Are you one among them? Are you one among them? இயேசுவின் உள்ளத்தில் சொல்லுகிறார். அநேக சகோதரிகள் அப்படிப்பட்ட நிலைமையில் இன்று இங்கு இருக்கிறீர்கள். மனம் திரும்புங்கள். உங்கள் இருதயத்தின் ஏவுதலையே, ஆவியின் ஏவுதலையே தீர்க்க தரிசனமாக தினமும் சொல்லி வருகிறீர்களோ? மனம் திரும்புங்கள். தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து மறுபடியும் என்னை நிரப்பும், என் ஜெப குறைவை மன்னியும், வேத வாசிப்பு குறைவை மன்னியும், ஊழியம் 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 என்று தினமும் ஓடி உம்முடைய பாதத்தில் காத்திருப்பதை மறந்து போனேன், என்னை மன்னியும், என்னை உயிர்ப்பியும் என்று கெஞ்சி நிற்பீர்களா? கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், உங்களை மன்னிப்பார். நாம் அவருடைய பிள்ளைகள் அல்லவா? நம்முடைய குறைகளை மன்னிப்பார், நம்மை தூக்கி எடுப்பார்.